வணக்கம் இனிய நண்பர்களே, நான் ஒன் மினிட் நியூஸிலிருந்து சைவே இன்று பற்றிய Breaking News சம்பவங்களை உங்களுக்காக கொண்டு வந்துள்ளோம்.
வணக்கம், நியூஸ்க்கு வரவேற்கிறோம். விமானப் பயணம் கூட இப்போது பாதுகாப்பானதாக இல்லையா? கான்பூர் விமான நிலையத்தில் IndiGo விமானத்தில் ஒரு எலி காணப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. ஞாயிற்றுக்கிழமை கான்பூரில் இருந்து டெல்லிக்கு புறப்பட்ட இந்த விமானத்தில் நூற்று நாற்பதற்கும் மேற்பட்ட பயணிகள் இருந்தனர். பயணிகள் எலியை கண்டவுடன் விமான ஊழியர்களுக்கு தெரிவித்தனர். அதன் பிறகு பயணிகள் உடனடியாக விமானத்தில் இருந்து இறக்கப்பட்டனர். பாதுகாப்பு காரணங்களுக்காக எலியை பிடிக்க நடத்தப்பட்ட இந்த தேடுதல் வேட்டையால் விமானம் மூன்று மணி நேரம் தாமதமாக புறப்பட்டது. இதனால் பயணிகளுக்கு பெரும் சிரமம் ஏற்பட்டது.
தரமான முழு செய்தி தொகுப்பிற்காக இந்த செய்தி அறிக்கையை தொடருங்கள்.
விமானத்தில் எலி இருப்பது சாதாரண விஷயம் அல்ல. இது ஒரு தீவிர பாதுகாப்பு அச்சுறுத்தல். எலிகள் விமானத்தின் உட்புற வயரிங்கை கடித்து மின் அமைப்பை செயலிழக்கச் செய்து விமானத்திற்கு பெரிய ஆபத்தை ஏற்படுத்தலாம். அதனால்தான் இண்டிகோவின் கான்பூர் டெல்லி விமானத்தில் எலி காணப்பட்டவுடன் விமான நிறுவனம் உடனடியாக கடுமையான பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுத்தது. இந்த சம்பவம் செப்டம்பர் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை கான்பூரில் உள்ள சகேரி விமான நிலையத்தில் நடந்தது. மதியம் இரண்டு ஐம்பத்தைந்து மணிக்கு டெல்லிக்கு புறப்படவிருந்த விமானத்தில் அனைத்து பயணிகளும் ஏறி டேக் ஆஃப்க்கு தயாராகிக் கொண்டிருந்தனர். அப்போது ஒரு பயணி கேபினுக்குள் ஒரு எலி ஓடுவதை கவனித்து உடனடியாக விமான ஊழியர்களிடம் தெரிவித்தார். இதையடுத்து விமான நிலைய இயக்குனர் சஞ்சய் குமாரின் உத்தரவின் பேரில் அனைத்து நூற்று நாற்பது பயணிகளும் உடனடியாக விமானத்திலிருந்து இறக்கப்பட்டு ஓய்வறைக்கு அனுப்பப்பட்டனர். பின்னர் எலியை பிடிக்க ஒரு நீண்ட மற்றும் சோர்வான தேடுதல் வேட்டை தொடங்கியது. விமான நிறுவனத்தின் தொழில்நுட்ப மற்றும் தரை ஊழியர்கள் சுமார் மூன்று மணி நேரம் விமானத்தின் ஒவ்வொரு மூலை, உடைமைகள் வைக்கும் இடம் மற்றும் கேபினை சோதனை செய்தனர். நீண்ட முயற்சிக்குப் பிறகு எலி இறுதியில் பிடிபட்டது. விமானம் முழுமையாக ஆய்வு செய்யப்பட்டு பாதுகாப்பு அனுமதி கிடைத்த பின்னரே பயணிகள் மீண்டும் விமானத்தில் ஏற அனுமதிக்கப்பட்டனர். இந்த எதிர்பாராத தாமதத்தால் பயணிகளுக்கு பெரும் சிரமம் ஏற்பட்டது. விமான புறப்பாட்டு நேரம் மீண்டும் மீண்டும் மாற்றப்பட்டதால் அவர்கள் கோபமடைந்தனர். இருப்பினும் விமான நிறுவனம் பயணிகளுக்கு சிற்றுண்டி மற்றும் வழக்கமான புதுப்பிப்புகளை வழங்கி அவர்களை அமைதிப்படுத்த முயற்சி செய்தது. விமான போக்குவரத்து துறையில் பாதுகாப்பு எவ்வளவு முக்கியமானது என்பதை இந்த சம்பவம் மீண்டும் ஒருமுறை காட்டுகிறது. கடந்த ஆண்டு நாக்பூர் இந்தோர் விமானத்திலும் இதே போன்ற சம்பவம் நடந்தது. அதன் பிறகு விமானம் ரத்து செய்யப்பட வேண்டியிருந்தது. ஆனால் இந்த முறை விமான நிறுவனம் சரியான நேரத்தில் நடவடிக்கை எடுத்து ஒரு பெரிய விபத்தை தவிர்த்தது.